பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர் எலியா தங்கிய கார்மேல் மலை பாலஸ்தீனத்தில் ஒரு அழகிய தோட்டம் போல் இருந்தது. 12ஆம் நூற்றாண்டில் சிலர் எலியாவின் பாதையை பின்பற்றி அந்த மலையில் துறவிகளாக வாழ்ந்தனர். அங்கே அன்னை மரியாளுக்கு ஒரு கோவிலை கட்டினர். மலையின் பெயரால் அன்னைக்கு கார்மேல் அன்னை என பெயர் சூட்டப்பட்டது. 1251ஆம் ஆண்டு கார்மேல் சபை தலைவர் புனித சைமன் ஸ்டாக் என்பவருக்கு அன்னை மரியா காட்சி கொடுத்து ஒரு உத்திரியத்தை அளித்தார். இந்த உத்தரியத்தை பக்தியுடன் அணிபவர்களுக்கு தனது பாதுகாப்பையும் நித்திய ரட்சிப்பையும் உறுதி செய்தார். இந்த அற்புத காட்சியின் நினைவாக ஜூலை 16ஆம் தேதி கார்மேல் அன்னையின் திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஸ்காபுலர் என்கிற இந்த உத்தரியம் அன்னை மரியாளின் அன்பையும் பாதுகாப்பையும் கிறிஸ்துவ வாழ்வுக்கான அர்ப்பணிப்பையும் நினைவூட்டும் ஒரு சக்தி வாய்ந்த அடையாளமாக இன்றும் திகழ்கிறது.
அன்னையே, கார்மேல் அன்னையே.